தங்கமயில் நினைக்கிறது ரொம்பவே தப்பு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, தங்கமயில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லாரும் நம்மளை ஒதுக்குறாங்க, யாருக்கும் நம்மளை பிடிக்கல, எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு வேண்டாத ஒரு பொண்ணாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்க, ஆனால் யாருமே என்ன ஒரு மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ ஒரு சரியான ஒரு பழக மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் தங்கமயிலுக்கு இருக்குது. இதை தான் போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, இந்த மாதிரிலாம் வீட்டுக்குள்ளே நடக்குதுமா, என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஒரு வேண்டாத பிள்ளை மாதிரி தான் என்னை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தன்னோட ஆதங்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு அவங்க அம்மா என்ன சொல்லணும், இப்படி இப்படி பண்ணுப்பா, கண்டிப்பாக அவனை ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் தான் சொன்னேன்ல இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து விஷமாக மாறணும் தங்கமயில், நீ விஷமாக மாறணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ தங்கமயில் இந்த சம்பள விஷயத்த சொல்கிறாங்க. சம்பளத்தை வாங்கிட்டு வந்து ஒரு ரூபா கூட எடுக்காமல் அப்படியே வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறாரு. நானும் இருக்கேன்ல, என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல, சம்பளம் வந்திருக்கு அப்படின்னா சொல்லியிருக்கணும்ல, நான் ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டால் உங்ககிட்ட ஏன் சொல்லலை அப்படின்ற மாதிரி கேட்குறாருமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கும் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ தான் அந்த வீட்டுக்கு மூத்த மருமக, நீ தான் அந்த குடும்பத்தை கட்டி ஆளணும், உனக்கு கீழே தான் எல்லாமே இருக்கணும், அவர் கூட உன்கிட்ட காசு கேட்டு வாங்குற அளவுக்கு நீ மாற்றணும் அப்படின்ற மாதிரி நல்லா தங்கமயில ஏற்றி விட்றாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஒரு நல்ல கேரக்டர் தான், அதை இல்லைன்னே சொல்லிட முடியாது. ஆனால் அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்கள வந்து நல்லவங்களா இருக்கவே விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுறது என்ன, இவங்களை போட்டு கொடுக்கறது என்ன, நீ அப்படி பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு வில்லி மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்காங்க. மேபி இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறதை பார்த்து சொல்கிறத கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கமயில் கூடிய சீக்கிரமே வில்லியாக மாறிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு மருமகளும் சேர்ந்து பாண்டியனோட பிறந்தநாளை ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதற்கும் அவங்க அம்மா பெருசாக எந்த ஒரு ரியாக்ட் பண்ணலை. ஆனால் இவங்க வந்து அழகாக பண்ணணும், எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பாண்டியனுக்கு வந்து கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யார் இதெல்லாம் பண்ண சொன்னா, எதுக்கு வந்து வெட்டி செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. அவர் கேட்க மாட்டாரெலாம் சொல்லிட முடியாது, ஒருவேளை கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட கணவன்மார்கிட்ட போய் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மாமாவோட பர்த்டேவை ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ண போகிறோம், அதற்கு உங்களோட சப்போர்ட் தேவை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் சப்போர்ட்லாம் கிடைக்காது, நாங்கள் தனியாக செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி நீங்கள் ஒரு பக்கம் பண்ணிக்கோங்க, நாங்கள் ஒரு பக்கம் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களை நோஸ் கட் பண்ணுறாங்க. இவங்ககிட்டையும் பணம் கிடையாது, அவங்ககிட்டையும் பணம் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா மீனா அவங்க கிட்ட இருந்த பணத்தில் அவருக்கு அழகான ஷர்ட் எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. கிராண்டாக ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் பிரச்சனை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, குமார பொண்ணு பார்க்கறதுக்காக வராங்க. அங்கே அவங்க வச்சு பார்க்கும்போது நம்ம பாண்டியன் கிட்ட பேசும்போது அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறுது. எப்படி வந்து நீங்கள் பேசலாம் அவங்கக்கிட்ட, அவங்க வந்து தகுதி என்ன தராதரம் என்ன அப்படின்னு பேசும்போது கைகலப்பாயிருது. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, முக்கியமான விஷயம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ராஜு இவ்வளோ நாள் போட்டு தனக்குள்ளே வச்சிருந்த ஒரு உண்மையை வெளியே எடுத்து விட்டுறாங்க. அது உண்மை அப்படின்றத விட ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முதல் படி அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட சொன்னோடனே பாண்டியன் வந்து செம்மைய டென்ஷன் ஆயிட்டாரு. டே, என்னடா என்ன நடந்துச்சுடா அப்படின்னு கேட்கும்போது ராஜு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சரவணனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எங்கள் அண்ணன் குமார் இருக்கான் இல்லையா, அவன் என்னையும் மீனாக்காவையும் கடத்தி வச்சான் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம், ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அடிக்கிறாங்க. யாராலையும் எந்த ஒரு வார்த்தையும் பேச முடியல. ஏன்னா அவன் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத முத்துவேல் வந்து புரிஞ்சுக்கிறாரு. இவன் பண்ணது தப்பு அப்படின்றத அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு அவர் அமைதியாக இருக்காரு. ஆனால் அவரோட தம்பி தான் சக்தி தான் துள்ளிக்கிட்டு வர்றாப்புல, ஏ ஏ எப்படா என் பையன் மேலே கையை வைக்க போச்சு, என் பையன் யார் தெரியுமாடா, அவன் நின்னா தேரு நடந்தா ஆறு அப்படின்னு சொல்லலாம் பகுமானம் கொடுக்கல. அவரும் அமைதியாக இருக்காரு. ஏன் அப்படின்னா அவங்க அண்ணன் அமைதியாக இருக்காரு அப்படின்றதுனால அவரால் பெருசாக எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ண முடியல. பண்ண தப்பு அப்படி அந்த விஷயத்தை தெரிஞ்ச உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம என் வீட்டு பெண்ணுங்க மேலே கை வச்சியாடா அப்படின்னு போட்டு வெளுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏமா இந்த விஷயத்தை நீ என்கிட்ட இவ்வளோ நாள் சொல்ல, இதை மட்டும் நீ சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, அன்னைக்கே நான் அவனை போட்டு பொழந்திருப்பேன், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் இப்படி பண்ணிடக்கூடாது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. என்னதான் அவர் அப்படி சொன்னாலும் அந்த நேரத்தில் இவங்களால இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றது அவங்களோட எண்ணமாக இருந்தது. அதனால அந்த நேரத்தில் சொல்ல முடியலை. இதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு வாய்ப்பும் வரல அப்படின்றதுனால இப்போ இந்த விஷயத்த, அதுவும் தன்னோட குடும்பத்துக்கு ஒரு ஆபத்து, தன்னோட குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற குமார் ஒரு விஷயம் பண்ண போய் இப்போ ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் குமாரால் எந்த ஒரு ரியாக்ஷனும் பெருசாக கொடுக்க முடியாது. ஏன்னா பண்ண சம்பவம் அப்படி. இதுக்கப்புறம் குமார் என்ன நினைச்சாலும் பார்த்தீங்கன்னா அது இவ்வளோ ஈஸியாலாம் நடக்க முடியாது. ஏன்னா அந்த வீட்டிலேருந்து குமாரோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால குமார் இதுக்கப்புறம் என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் அது வந்து அவரை மட்டும் கிடையாது, அவங்க அப்பாவையும் சேர்த்து தான் பாதிக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவங்க அப்பா என்ன, அவர் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் முத்துவேல் அவரோட மனைவியான வடிவு ராஜி இவங்க கிட்ட சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் இதை வந்து அப்படியே அதோட கனெக்ட் பண்ணி எங்கேயாவது கோர்த்து விட முடியுமா அப்படின்னு தான் பார்க்குறாரு. இன்னைக்கு கூட இன்னைக்கு எபிசோடில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. என்ன அப்படின்னா, ராஜியை பற்றி பேசும்போது குமார் ராஜியை சொந்த தங்கச்சி மாதிரி தலையில தூக்கி வச்சிருந்தா, ஆனா அவ என்ன பண்ணிட்டா, அசிங்கப்படுத்திட்டா, அவனை அவமானப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலோட பொண்ணை ரொம்ப மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த ஃபேமிலியும் ரெண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவரோட ஆட்டம், நம்ம சக்திவேலோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இந்த குடும்பம் தன் கண்ட்ரோலில் இருக்கணும், தனக்கு கீழே தான் தன்னோட அண்ணன் இருக்கணும், தான் சொல்கிறதான் தன் அண்ணன் கேட்கணும் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் செட்டில் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் முத்துவேல் வந்து அப்படி இருக்க மாட்டேங்கிறாரு. அவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் தப்புன்னு தெரியுதுன்னா ஆமாம் இது தப்பு அப்படின்றாரு, இது சரின்னா ஆமாம் இந்த விஷயம் சரி அப்படின்னு சொல்லி அவர் நேரடியாகவே ஒத்துக்கிறார். அப்படின்றதுனால இவர் நினைக்கிற விஷயம் பெருசாக எடுபட மாட்டேங்குது அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த முறை இந்த குடும்பத்தை எப்படியும் சேர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு திட்டம் தீட்ட போறாரு. எங்கேயாவது கொஞ்சம் வடிவு மேலே வந்து முத்துக்கு பாசம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க நம்மளோட கதை காலி அப்படின்னு தான் இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. ரெண்டு பேருக்கும் இடையில பாசம் சண்டைகள் இருந்தாலும் உண்மையிலே பாசம் அவருக்கு நிறையா இருக்குது. அதை வந்து இவங்க முன்னாடி வெளிக்காட்ட முடியலை, தம்பிங்க முன்னாடி வெளிக்காட்ட முடியலை. அதனால வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருக்கிறாரு. கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நடக்க போகிற சம்பவங்கள் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த சண்டைக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது அவங்களோட குடும்பத்தில். அதுதாங்க இங்கே முக்கியமான பார்க்கப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்படா ஒன்று சேருவாங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு எபிசோடு தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்து இந்த குடும்பத்தோட சேர போகிறது கிடையாது. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். நான் இனிமேல் உங்க கூட சேர மாட்டேன், உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு. இந்த குடும்பத்தில் உள்ளவங்க மட்டும்தான் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. இது யாருக்கு பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்திவேலுக்கு பிடிக்காது. இவங்கெல்லாம் ஒற்றுமையாகிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஏதாவது திட்டம் தீட்டி அதற்கு ஏதாவது பிளான் போட்டு அதற்கு ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணுவார். அதெல்லாம் தாண்டி எப்படி இந்த குடும்பம் ஒன்று சேரப்போகுது அப்படின்றது தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. சரி, இப்போ பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வருவோம். அந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளானை போட்டிருக்காங்க. இது வந்து பாண்டியனுக்கு தெரியாது, நாங்கள் சர்ப்ரைஸாக பண்ண போகிறோம் அப்படின்னு தான் அவங்க பிளான் போட்டிருக்காங்க. பாண்டியனுக்கு விடிய காலையில் ஒரு பயங்கரமான ஒரு கூத்து இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா ரூமையும் டெக்கரேட் பண்ணிட்டு டெக்கரேட் பண்ணிட்டு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டு அவரையும் கூட்டு வர்றாங்க. அவருக்கு வந்து ரொம்பவே ஷாக்கு, ஏன் இப்படி பண்ணீங்க, உங்களை யார், நான் என்னைக்காவது பிறந்தநாள் கொண்டாடி பார்த்துருக்கீங்களா, எதுக்கு இப்போ காசை வந்து இப்படி கரியாக்குறீங்க, உழைச்சாதான் அதோட அருமை தெரியும், மீனா உனக்குலாம் இந்த விஷயத்துக்குலாம் நீ தான் ஹெட்டா, நீ தான் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா மீனாவை தான் திட்டுறாரு. நீ பண்ணது சுத்தமான தப்பு மீனா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, நம்மக்கிட்ட காசு இருக்குது அப்படின்னா அதை வச்சுக்கிறோம், நமக்கு தேவையான ஒரு நேரம் வரும்போது அந்த நேரத்தில் அந்த பணத்தை எடுத்து செலவழிக்கணும், அதுக்கு பதில் இஷ்டத்துக்கு என்கிட்ட காசு இருக்குது நான் செலவழிப்பேன் அப்படின்னு சொல்லி செலவழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது கோமதிக்கு இந்த விஷயம் ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அவங்க கிட்ட சொல்லலை அப்படின்றதுனால அவங்க என்னடா அது என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க டே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க, அதாவது மாமா இது வந்து நார்மல் பர்த்டேனா நாங்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டோம், இது உங்களோட ஐம்பதாவது பர்த்டே அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் கோமதிக்கே தெரியுது, ஆமா இவருக்கு ஐம்பதாவது பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி. என்னங்க விடுங்க, நல்ல விஷயம் தானே, உங்களோட மருமகள்லாம் சேர்ந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா நீங்க பெருமைப்படணும், அதை விட்டுட்டு நீங்க எதற்கு இன்னைக்கு திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோமதியும் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பெண்களுக்கு, அதாவது மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த முறை அவங்களுக்கு என்ன கோவம் அப்படின்னா, இந்த விஷயத்தை நீங்கள் ஏன் என்கிட்ட சொல்லலை, ஏற்கனவே வீட்டில் என்ன பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு விஷயம் செஞ்சால் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற பஞ்சாயத்து தான் போய்கிட்டு இருக்கு. அப்போ கோமதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஏன் சொல்லலை என்கிட்ட, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பங்குக்கு இதை ஒரு பிரச்சனையாக எடுத்து இதை அவங்க ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன ஒதுக்கிட்டீங்களே, என் கூட வந்து யாருமே சேரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, நீங்களாம் என்ன நினச்சி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பஞ்சாயத்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு பஞ்சாயத்து, என்கிட்ட நீ ஏன் சொல்லலை, என்கிட்ட நீ சொல்லியிருக்கணும், நீ எப்படி வந்து சொல்லாமல் இருக்க போச்சு, நீ எப்படி வந்து இதை என்கிட்ட சொல்லாமல் இருக்க போச்சு அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து நின்ன பாடு கிடையாது. இப்போ புதுசாக கோமதி அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டாங்க. என்கிட்ட சொல்லாமல் நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய ஒரு பிரச்சனையவே ஏற்படுத்திடுறாங்க. ஒரு சூப்பரான ஒரு தரமான சம்பவத்தை நோக்கி எதிர்பார்த்து போய்கிட்டு இருக்குது. பர்த்டே ஃபங்க்ஷன் ஒரு சூப்பராக முடிஞ்சிருச்சு. அதில் தாங்க பர்த்டே ஃபங்க்ஷனில் தான் ஒரு நடந்த விஷயம் என்னென்னா, மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க நம்ம குமாரை. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, வந்தவங்க பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்க போல இருக்குது. அப்போ வழியில் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல யார் பேச்சை வளர்க்குறா அப்படின்னா சக்தி தான் பேச்சை வளர்க்குறாப்புல.
என்னங்க நீங்கள் கண்ட குடும்பத்து கூடலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரி கிடையாது, நம்ம குடும்பம்னா நம்ம குடும்பத்துக்குள்ளே இருங்க, இது என்னங்க புதுசாக அந்த குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரிப்பட்டே வராதுங்க, நீங்கள் பண்ணுறது தப்பு, உங்ககிட்ட வீட்டில் போய் பொண்ணு பார்த்தோம் பாருங்க, நாங்கள் தான் எங்களை தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஆரம்பத்தில் அவர் சக்தி பேசுகிற விஷயங்கள் தான் கொஞ்சம் பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஆனால் அதை கூட பெருசாக கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து குமார் வந்து பேசுகிறான். என்ன பேசுகிறான் அப்படின்னா அவனுக்கும் வாய்க்கு வந்தபடி அவனும் பேசுகிறான். இங்கே தான் ராஜிக்கு கோவம் வருது. நானும் சொல்லக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் யாரா நீ ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ண விஷயத்த ஒரு விஷயத்த ஒரே ஒரு பிட்டை தான் எடுத்து போடுறாங்க. அதுவே பத்திக்கிறது. பாண்டியன் செம்ம கடுப்பாயிடுறாரு. பிறந்த நாள் அதுவுமா பார்த்தீங்கன்னா யாரையும் அடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருப்பார் போல இருக்கு, போட்டு பொழந்துட்டார். எப்படா நீ எங்கள் வீட்டு பெண் மேலே கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க எல்லாரும் அவரை நம்பி தான் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குது அப்படின்றதுனால போட்டு சும்மா பொல பொல நடு ரோடுன்னு கூட பார்க்கலையே அந்த அடி போட்டு அடி அடின்னு அடி வெளுத்துட்டார். எப்படா நீ ஒரு பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிட்டாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கிறது நம்ம முத்துவேல் தான். சி இவன் ஏன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப அப்செட்டாக இருக்காரு. ஏன் அப்படின்னா தன்னை கேட்க இது தேவையே இல்லாத வேலை. ஆரம்பத்துலேருந்தே சொன்னார் அந்த கல்யாணத்தப்ப, நீ எதுவுமே பண்ணக்கூடாது, எதுவும் பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொன்னார். ஆனால் இருந்தும் அதை கேட்காம இப்படி ஒரு விஷயம் பண்ணதுனால அவர் செம்ம டென்ஷன் ஆகிட்டார். ஸோ அந்த டென்ஷனை தான் எப்படி காட்டணும்னு தெரியாமல் அடி சும்மா வெளு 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 வெளுன்னு வெளுத்துட்டாரு. இதுக்கப்புறம் என்ன சேட்டை பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக பண்ண மாட்டான் அப்படின்ற நம்பிக்கை இருக்குதுங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் அடங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அடக்கி வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு பண்ணுற விஷயங்கள் எல்லாம் கேவலமான விஷயங்கள்லாம் இருக்குது. குமார் உனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கூட வந்துட்டார். இல்லை அப்படின்னா நான் எல்லா விஷயத்தையும் நானே பார்த்துக்கிருவேன் அப்படின்ற மாதிரி பாண்டியன் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் பண்ணுறது சுத்த தப்பு, இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம், நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு அப்படின்றதுனால யாரால எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா குமார் பண்ண கேவலமான விஷயம் அப்படி, அதனால குமாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு யாருமே வரல. எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. சி இவன் கூட இவனுக்கெல்லாம் மனுஷன் சப்போர்ட் பண்ணுவானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா குமார் பண்ண வேலையை எப்படி, ஏதோ நல்ல விஷயம் பண்ணியிருக்கான் அப்படின்னா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க, இப்படி கேவலமான விஷயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணால் யாருமே அவங்கள மதிக்க மாட்டாங்க அப்படின்றது நல்லா தெரியும். அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ எது எப்படியோங்க, இதுக்கப்புறமாவது குமார் திருந்தலை அப்படின்னா திருத்தப்படுவான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ குமார் இதுக்கப்புறமாவது தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிட்டார் அப்படின்னா குமாருக்கு நல்லது. இல்லை அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. தேவையில்லாமல் அடி வாங்குவான் நம்ம குமார். யாருக்கிட்டனாலும் சரி எங்கனாலும் சரி அடி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ குமாருக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி இதுக்கப்புறம்லாம் பண்ணாதீங்க, பண்ணுனீங்கன்னா அடி வாங்க நேரிடும், அப்புறம் யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்றதான் இருக்கிறதுலே நிதர்சனமான உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எது எப்படியோங்க, எதுக்கப்புறம் எபிசோட் நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பாண்டியனோட பர்த்டேவை நல்லபடியாக கொண்டாடிட்டாங்க.
அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கப்புறம் ஒரு வில்லத்தனமான ஒரு விஷயம் பண்ண போகிறாங்க நம்ம தங்கமயிலு. தங்கமயிலு தன்னை இந்த வீட்டில் யாருமே மதிக்கலை, அதுக்கப்புறம் நான் எதுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்து நல்ல விஷயம் பண்ணணும், நல்ல விஷயம் நினைக்கணும், நான் வந்து இனிமேல் இப்படி இருக்க போகிறேன், நான் வந்து மாற போகிறேன், இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தோட எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் வேற மாதிரி மயிலாக மாற போகிறேன், இதுக்கு முன்னாடி என் பார்த்த தங்கமயில் கிடையாது, இனிமேல் புது தங்கமயிலாக பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதாரம் எடுக்க போகிறேன் அப்படின்னு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா தான். அவங்க அம்மா பேச்சை மட்டும் கேட்காம இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை விட்டுட்டு எங்கள் அம்மா பேச்சு நான் கேட்க போகிறேன், எங்கள் அம்மா பண்ணுற விஷயந்தான் சரி, எங்கள் அம்மா தான் அம்மா தான் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ எது எப்படியுங்க இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்தது. இனி இதுக்கடுத்து அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் என்ன பண்ண போகிறாரு, தன்னோட மருமகள்களுக்காக அவர் எடுக்க போகிற முடிவெல்லாம் என்ன? ஏன்னா அவரால் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது, எல்லாரும் அவங்கவுங்க ஒவ்வொரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக அந்த பிரச்சனை லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமயில். தங்கமயில் அடுத்து என்ன பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, எல்லா சம்பளத்தையும் நீங்களே வாங்கிக்கிறீங்க, எங்களுக்குன்னு செலவுக்கு எதுவும் வேண்டாமா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விஷயம் ஒரு போய்கிட்டு இருக்குது. மந்த் எண்டு வேறு வருது, கணக்கு வேறு பார்க்கணும். அந்த கணக்கில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினோராயிரம் ரூபாய் கணக்கு அக்கௌண்ட்லேருந்து கம்மியாக இருக்குது. அது யார் எடுத்தா, எப்படி எடுத்தா, ஏன் எடுத்தா அப்படின்னு சொல்லி அது ஒரு தனி டாப்பிக்காக போகுது. ஸோ இதுக்கப்புறம் எபிசோட்லாம் இதை நோக்கி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். Thank you.